ஐயோ ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை, ஐயோ ஆம்பளை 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 ஆம்பளை.
மரியாதை சொல்லி கொடுப்பாரு.
ஏன் என்னடா, ஏன் என்னாச்சு?
என்னடா இது? ஸ்கூல் பேண்ட் போட்டுக்கிறா,
தொடமாட்டா
ஃபுல்லா பேண்ட் போட்டுங்கிறன.
ஸ்கூல் கை ஷர்ட் போட்டுக்கிறா,
உனக்கா வரலையே, அதை விட்டு போய்
ஏண்டா நீ ஃபுல்லா பேண்ட் மாட்டிக்கிறேன்னு வச்சுக்க,
ஏய் ஸ்கூல் பேண்ட்டியா?
நான் அடிக்க கம்ப்ளீட் வா.
ஃபுல் பேண்ட் ஃபுல் கை சட்டை அப்படின்னு சொல்லு.
அப்ப நான் ஆம்பளை இல்லாத பொம்பளையா?
நான் அதுக்கு தான் அப்பயே உன சொன்னேன். சேகர் சேகர்
ஏய் சிப்பு போடுடா.
என்ன ஏடா டக்குனு மணி பர்ஸ்ல கை விடுற?
எங்க கை போடுற மாதிரி மனவாஜா மணி பாசா வாங்க மாமா, நல்லா இருக்கிறியா?
ஏய்
நீ எனக்கு மட்டுமா மாமா? இது கம்பள 16 பேருக்கு நீ ஒரு ஆள் தான் மாமாவே.
எல்லாருக்கும் நீ தான் மாமா.
ஏன்னா அது சொல்றது கரெக்ட் நாதாரு.
கூட்டி விடுறேன் டாபர்.
உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் என்கிட்ட தானே விட்டு வச்சுக்கிறீங்க, அதனால உங்களுக்கு நான் மாமா, நீங்களாம் என் மச்சான்.
என்ன
அங்க போவாத, அங்க போவாத, அங்க போவாத.
நாங்க தான் கத்துறோம், மொத்தம் கத்திக்கிறோம், நீ என்ன கத்துறா? ஏய் போட என்னப்பா
மேனேஜர் அவரு
ஏய் அங்க துட்டுல போவாதீங்க, அங்க போகாத துட்டு கிடையாது.
நான் காசி போறேன், மூஞ்சி மொட்டு போன மாதிரி இருக்கு.
லோன் சாங்ஷன் பண்ணிடுவாரு.
ஏன் மகன் போட்ட பையா
அடிம்பா யாராவது
என்ன பண்ணலையா? என்ன பண்ணலையா? ஒரு சின்ன புள்ள தப்பா பேசுறேன், ஒரு திட்டுனா அடிச்சா கோவம் வரும், உன் மூஞ்ச குத்துன, நீ எங்க போய் குத்துற பண்ணியா?
என் வயர் அங்கதான் வருது.
ஓ, உயரத்துக்கு ஏத்த மாதிரி.
நீ இங்க குத்தாதா நீ?
அப்போ இது ஒரு விஷயம், உயரத்துக்கு ஏத்த மாதிரி தான் வேலை செய்யுது. அப்ப இது சரிப்படாது உனக்கு.
ஏன் சரி பண்ணாது?
அதான் உயரம் பத்தாதுடா.
ஏன் அண்ணன் கூட போட்டு ஏறுவேன்டா, தொடப்ப கட்ட.
போய் அப்படின்னா
அண்ணன் கூட ஸ்டூல் போட்டு ஏறிக்கோ, சேர் போட்டு ஏறுவேன்.
ஏங்க நீங்க தான் என்ன பண்ற?
என்ன
நீ அப்படியே என்கிட்ட வரணும்னு ஆசைப்படுற. நீ வந்தா தப்பு கிடையாது. நீ கிட்ட வந்தனா பாப்பா கிட்ட படியில பைத்தியம் போற மாதிரி நடிச்சுதான் போய் பண்ணி. ஆமாடா, படியில பைத்தியம் எப்படி தெரியும்?
யாரு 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 பார்த்தா ஆளு பார்த்தா குள்ளமா இருப்பேன்.
நீதான்டா, நீதான், நீ ஆள் தான்.
ஆனா என் வேலையை
என்னடா பையன் நீ பாடி பேசிக்கிறவா?
பத்தி தெரியாது. உங்க அம்மா லெப்ட் ரைட் போட்டுவாங்க.
ஆமா,
என்ன சொல்ற?
கேட்க ஆளு கூட ஓத்தங்கம்மா நீங்கிற.
எங்க ஊர்ல இருக்கிறவங்க எப்படி வேணாலும் கேட்போம்.
சரி வாங்க பெரியப்பா.
மரியாதை அடியும் யார் உங்க அப்பனுங்க அண்ணன் தான்
டேய் சித்தப்பா சித்தப்பா
மரியாதை சொல்லிட்டு போடும்.
தாத்தா மாதிரி சித்தப்பா.
இல்ல உங்க அப்பனுக்கு தம்பியா நான்.
அண்ணா,
அதுதான் என் வாழ்க்கையில பிடிக்காது. எத்தனை மரம் இருக்குது, வேற மாதிரி கொடுத்தான்.
தாத்தா.
பாரு, அவ
ஏங்க தாத்தா.
பார்த்தா
யார சொன்னாலும் நான் சொல்லிட்டு அது வரேன். யார் சொல்றது? வீட்டாக்கு முன்னாடி.
வியாபாரம் பத்தியா தான் குடும்பம் தான் கெட்டு போடும்.
ஏங்க
நீ ஏன் இங்கே மூடிக்கிற கையை வச்சு?
நீ தொட்டு பேசுனது, நீ தொட்டு தொட்டு பேசலாம்.
இல்ல அருண்
எம்மா தொட்டாலும் தொட்டு பேசு, ஒரு ரூபாய் புண்ணியம் கிடையாது.
ஏன்
என்ன புரியாது? போட மாட்டோம். சபை பண்ண வரும்போது நீ மாட்டா உனக்கு ஒண்ணுமே தோணலையா? உனக்கு எதுவும் தெரியலையா?
போறமா பையா, நானும் சாமி கொண்டு ஒரு ஆம்பளை கைடி பேசக்கூடாது போகணும்னு எவ்வளவு அடக்கமா குடும்பம் புடைச்சப்படுவா.
இன்னொன்னு வையா. பாய்ங்க.
சவுண்ட் பத்தலையா?
எவ்வளவு யசமா இருக்குது. அது இன்னும் தெரியல. லட்சுமணா, ஏ லட்சுமணா.
டேய் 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 நாதாரி, டேய் அச்சனை பல்லு வருஷம் செத்து போடா. பொட்டச்சி அடிக்கிறா நடுவாட்டுல உன்ன ஜென்மத்தை வச்சுன்னு என்ன மாதிரி ஆளா இருந்தா நான் செத்து போயிருப்பேன் நான்.
தானா? ஏய், பொம்பளை அடிச்சா யசமா இருக்குது எனக்கு.
யார் அடிச்சாலும்
அது இன்னும் தெரியல, எனக்கு பொம்பளை அடிச்சா வலிக்க மாட்டேங்குது.
என்ன இடத்தோட தான் சேரும்.
நான் அடிச்சா அப்ப ஏன்னா எனக்கு ஒன்பது ஐனியா
இல்லையே.
அப்ப என்ன 9 எப்படி?
இல்ல ஐயோ நான் சொல்லுவேன்
அந்த மாதிரி
என்ன 9 கேட்கறேன்?
நமக்கு பிடிக்காதுமா.
ஏம்மா, ஒன்பது அவன் சொல்லல.
நீங்க பாட்டு நீங்க கூத்தாடுங்க.
ஏன்னா 9 சொல்லலாம் அவரு.
ஏக்கா உங்களுக்கு தான் நான் போட்டு வச்சுட்டு வெயிட் பண்றேன், ஏன் நின்று கிடக்குறீங்க?
எப்பமா அந்த நல்ல புள்ள மாதிரி. ஏன் அது நல்ல புள்ள,
இது வரா, இது வரா.
ஃப்ரண்ட்ல வா.
நல்ல புள்ள அது.
ஏங்க என்ன 9 சொல்ல மாட்டேன் அவரு.
ஒன்பதுன்னு சொல்லல, பொட்டன்னு சொல்றான்
யாரு போட்டு
அவன் சொன்ன.
யார் அவர் சொல்லிட்டா என்கிட்ட?
ஏ லட்சுமணா,
என்கிட்ட ஈட்டா அப்படி சொன்னது என்கிட்ட அப்படி பொண்ணு.
வாடா தேவடா பையா, வாடா வாடா.
என்னடா நான் வரல.
ஏய்,
ஏய் நான் கூத்து இன்னைக்கு எனக்கு அட்டன்ஸ் வேணாம்.
நீயே வந்துட்டா சமாதானம் இல்ல சண்டை.
ஆப்சென்ட் ஆப்சென்ட் ராணி ஆப்சென்ட்.
நீ நீ கம்மி.
ஏன் நீ ஏன் விளையாடுப்பா?
ஆப்சென்ட் தள்ளி போடா, மடக்கி போடா, தாலி அரக்க இட்டு போறடா.
ஏன் விளையாடி முதல்ல? நீ எப்படி சொல்ல பண்ணி எப்படி சொல்ல ஏன் பண்ணி?
உன்னால இந்த தேவை எனக்கே
ஊர்ல சாமி வந்தா நீ தான் மடக்குறாளா?
பரவாயில்லையம்மா,
ஏன் இல்ல
பரவாயில்ல, கத்தி இல்லாத ஊசி மருந்து மாத்திரம் ஆபரேஷன்
செலவே இல்லாத ஆபரேஷன் உட்கார் பண்ணா. ஏங்க என்ன பார்த்தா உனக்கு இது தோழலையா?
பம்பா இது என்ன தோணுது
ஏன் என்னாச்சு? என்ன தோணுது?
தோணுது.
உன்னை வாரிப்ப வெயில போடுவாங்க. நீ எப்படி போடுவியோ?
என்ன என்னம்மா?
நீ எப்படி போடுவியோ? இல்ல ஒரு சபை ஒரு பொண்ணா வந்துட்டா கூட போட்டா கூட புறப்பா பேசுவாங்களா?
ஏமா ஏமா
ஆனா நாளா வராதும் நீ அதிர்ஷ்டக்காரன் நீ. இங்கேயே கை வச்சு பாத்துக்கிறிய.
ஆமா
இவன் ரொம்ப நல்லவன் வச்சுக்காரன் பாரு.
நான் ஒன்னும் வைக்கவே இல்லையே.
நீ வச்சு காட்டு கையை தான் காட்டி அப்புறம் என்ன காமிச்சா?
காமிச்சப்பா, காமிச்சேன்.
போடு, ஆடு பண்ண போடு.
சரி நீனுங்க
காலை காசு தான் வாத்தியாரு பையா.
ஓ
காலை காசு தான் வாத்தியாரு.
நான் சொல்றேன்,
ஆமா.
என்னடா காலம் காலம் டேய்.
எங்க போனாலும் போனாலும் அந்த இடத்துக்கு போயிருவேன். வெயிட் லாஸ் இதெல்லாம் உனக்கு வேலையா?
நான் எப்ப
என்ன அடி உடி போற.